வணக்கம். பாக்கியலட்சுமி சீரியல் இன்றைக்கான முழு எபிசோட் ப்ரோமோ பார்க்கலாம். இனியா பர்த்டேக்காக எல்லாரும் சுதாகர் வீட்டில் கூடியிருக்காங்க. இனியா மட்டும்தான் இன்னும் வரல. சுதாகர் நிதிஷ்கிட்ட நீ போய் இனியாவை கூட்டிக்கிட்டு வான்னு சொன்னதும் நிதிஷ் எந்த மறுப்பும் சொல்லாம மேலே போய் இனியாவை கூட்டிக்கிட்டு கீழே வர்றாரு. இதை பார்க்க ரொம்ப அழகாக தான் இருக்கு. இனியா கீழே வந்ததும் பாக்கியா இனியாவுக்கு முத்தம் கொடுக்குறாங்க. இந்த ட்ரெஸ்ல அழகா இருக்குன்னு பாராட்டுறாங்க. எல்லாரும் ஹாப்பி பர்த்டே டு you பாட்டு பாடுறாங்க. இனியா கேக் வெட்டுறாங்க. முதல்ல அம்மாவுக்கு ஊட்டி விடுறாங்க. பாக்கியாவும் இனியாவுக்கு ஊட்டி விடுறாங்க. அதால இனியாவுக்கு நிதிஷ் கேக் ஊட்டுறாரு. இனியாவும் நிதிஷ்க்கு கேக் ஊட்டி விடுறாங்க. ஃபங்க்ஷன் ஸ்மூத்தா போகுது. எல்லாரும் இனியாவுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. பாக்கியா, ஈஸ்வரி, செழியன் மூணு பேரும் எழில ஏர்போர்ட்ல ட்ராப் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போறாங்க. எல்லாரும் புறப்படுறதால கோபி கிட்ட இனியா நீங்க என் கூட இருக்கணும் டேடின்னு சொல்றாங்க. கோபியும் அங்கேயே இருக்காரு. ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போன பிறகு இனியா டேடி கிட்ட என்னை எங்கேயாச்சும் வெளியே கூட்டிக்கிட்டு போங்கன்னு சொல்றாங்க. முதல்ல தயங்கின கோபி சரின்னு சொல்றாரு. இனியா சுதாகர் கிட்ட சொல்லிட்டு அப்பாவோட கார்ல புறப்படுறாங்க. ஒரு இடத்துல நிறுத்திட்டு கோபியும் இனியாவும் பேசுறாங்க. இனியா நடந்ததை எல்லாம் ஒண்ணு விடாம சொல்லி அழறாங்க. கோபி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாரு. நான் பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு எனக்கு பிடிச்ச வேலையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தேன் டேடி. ஏன் டேடி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க? என்னோட வாழ்க்கையே போச்சு. இனியா கேட்குற கேள்விகளுக்கு கோபியால பதில் சொல்ல முடியல. ஏன் டேடி நிதிஷை பத்தி எதுவும் விசாரிக்காம எனக்கு அவரை கட்டி வச்சிங்கன்னு கேட்டதும் கோபிக்கு பதிலே சொல்ல தெரியல. இப்ப என்ன செய்யட்டும் டேடி, நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் கோபி தடுமாறுறாரு. அடுத்த நிமிஷம் சுதாகரிச்சுக்கிட்டு இனியாவை கார்ல ஏற சொல்லிட்டு அவர் புறப்பட்டு சுதாகர் வீட்டுக்கு வர்றாரு. என்னால நடந்த இந்த பிரச்சனையை நானே தீர்த்து வைக்கிறேன்னு சொல்றாரு. சுதாகர் ஃபேமிலி இவங்க வர்றதுக்காக காத்திருக்காங்க. கோபி கோபத்தோட அங்க இனியா கூட வர்றாரு. ஏன் இந்த விஷயத்த எங்க கிட்ட சொல்லாம மறைச்சிங்கன்னு கேக்குறாரு. ஆஹா, நிதிஷ் பத்திய எல்லா விஷயமும் இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சேன்னு தவிக்கிறாங்க. கோபி என் பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போறேன்னு சொல்றாரு. சுதாகரும் சந்திரிகாவும் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி இங்கேயே இருக்கட்டும்னு சொல்றாங்க. நிதிஷ் எதுவும் பேசாம மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க என்ன சமாதானம் பேசினாலும் கோபி வந்து பிடிவாதமா இருக்காரு. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இனியா ஒருவேளை அவங்க ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்றதால தம் மனசை மாத்திப்பாங்களோன்னு தெரியல. நன்றி.